Hi friends, welcome to Sanjana Vlogs. Bank ல அடகு வச்ச நகையை எப்படி வந்து திருப்பலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நேற்று வந்து நான் ஃபஸ்ட் பார்ட் போட்டிருந்தேன். அதுவும் வந்து பார்த்துருந்தீங்க நிறைய பேர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். உங்களுக்கு Bank ல நகை எதுவும் கிடையாது, நீங்கள் வந்து நகையை வச்சு நகை வாங்குற எந்த பிளானும் கிடையாது, இல்லைனா வந்து ஆல்ரெடி இப்படி பண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டாம். இது வந்து என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது, சீரியஸாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு லைஃபுக்கு வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வீடியோஸை நான் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து அது ரொம்ப கேலியாக வந்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. அவங்களுக்கான வீடியோ அது கிடையாது, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Bank ல வந்து நம்ம நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா, டெய்லி யூஸ், ஃபங்க்ஷன் யூஸ் நகைலாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? நேற்று வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், கீழே லிங்க் தரேன் பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் இதை ஆல்ரெடி அனுபவிச்சிருக்கேன். எல்லாமே கொண்டு போய் Bank ல வச்சிடாதீங்க, ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. நான் வந்து செயின் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு வெளியில் போகிறதுக்குமே. ஈவன் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியுமே வந்து டீச்சிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நான் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு செயின் கூட போடாமல் நான் வந்து நிறைய டைம் போயிருக்கேன். நிறைய கவரிங்லாம் போட்டு போட்டு என் கழுத்தில் ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரிலாம் வந்திருக்கு. அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் டெய்லி யூஸ், ஃபங்க்ஷன் யூஸ் அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது லைட் வெயிட்டாக கூட இருக்கட்டும் பரவாயில்ல, ஃபங்க்ஷன் யூஸ். ஏன்னா நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் போக போகிறோம். மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷனே வரும். டெய்லி யூஸ் வந்து நம்ம டெய்லி போடுறதுக்கு, ஓகேங்களா? அது வந்து ஒரு 1.5 சவரன் கிட்ட ஒரு கம்பல், செயின் அந்த மாதிரி வளையல் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாமே வந்து Bank ல வச்சுக்கலாம். அது ஏன் சொல்கிறேன்னா, அதனால் டிப்ரெஷனும் வரும். ஏன்னா எல்லா நகையுமே இருந்ததுன்னா எப்படி எடுக்க போகிறோன்னு தெரியலையே, நம்மள நகையே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் முதல்ல வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிலேயே ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகிடும். நம்மளால் வந்து எப்படி அந்த நகையை எடுக்கிறது அப்படிங்கிறது யோசிக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் நகையை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து எடுத்து மித்த நகையை Bank ல வைங்க. ரெண்டாவது வந்து Bank ஐ எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. நல்லா தெரிஞ்ச பேங்க், ரெப்யூட்டடாக, அப்புறம் ரொம்ப நம்பிக்கையான பேங்க்காக, ட்ரஸ்டட் பேங்க்காக வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்தியன் பேங்க்கு, ஐஓபி Bank ல தான் இப்போதைக்கு நகையெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எதுக்காகனா நமக்கு வந்து அந்த தெரியணும், அந்த பேங்க் வந்து இப்போ நிறைய சின்ன சின்ன பேங்க்ஸும் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க்ஸ் எய்டடுன்னு நிறைய பேங்க் வருது. எனக்கு வந்து அந்த மாதிரி நம்பிக்கை கிடையாது. ஸோ அதனால் நல்லா தெரிஞ்ச பேங்க்கு, நல்ல நம்பிக்கையான பேங்க்காக இருந்தால் மட்டும் அந்த Bank ல வைங்க. ரெண்டாவது வந்து நல்ல ரேட்டு கொடுக்குறாங்களா, ஒரு கிராமுக்கு நல்ல ரேட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 2-3 Bank ல விசாரித்து பார்த்துட்டு கம்பேர் பண்ணி வைங்க. வட்டியும் வந்து கம்மியாக இருக்கான்னு பாருங்கள். எதுக்காக வட்டி வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய இப்போ வந்து கோல்டு ரேட்டு வந்து ஒரு கிராமுக்கு நிறைய தராங்க. ஆனால் வந்து ஒரு 9%, 9.5%னா நம்மளோட நம்ம வந்து எவ்வளோ மாதம் ஒரு ரூ. 2000 ரூ. 2000 கன்சிஸ்டண்ட்டாக கட்டிக்கிட்டே வரோம் அப்படின்னா கூட நிறைய வந்து வட்டிக்கே வந்து போயிடும். அசல்ல அடையாது. அதனால தான் கம்மியான வட்டிக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மறு அடகு ரெனவல் வந்து பண்ணுவீங்க பார்த்தீங்களா? அப்போ வட்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ ரெனவல் பண்ணும்போது நிறைய பேங்க்ல வந்து இல்லை நீங்கள் ஃபுல் கேஷ் கொடுத்து பண்ணணும், இல்லைனா வந்து இன்னொருத்தவங்க அக்கௌண்ட்டில் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்தியன் பேங்க்கில் அப்படி தான் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி மறு அடகு வந்து ரெனவல் பண்ணும்போது வட்டி மட்டும் கட்டிட்டு திரும்பி விடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பேங்க்காக விசாரிச்சுக்கோங்க. அப்புறம் எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க நகையை வைக்கும் போது அப்படிங்கிறதும் நல்லா விசாரிச்சுக்கோங்க. அதிகமாக சார்ஜ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு அதுவும் லாஸாக தான் ஆகும். அப்ரைசல் சார்ஜ், ப்ராசஸிங் ஃபீ அப்படிங்கிறதுலாம் வந்து பிடிப்பாங்க. அதெல்லாம் வந்து கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. பிரான்ச் வந்து நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிரான்ச்சாக சூஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து வீட்டில் இருக்கவங்க, அதாவது இப்போ பசங்களை வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது. பசங்க வர வரைக்கும் நமக்கு டைம் இருக்கும். ஆனால் இதுவே வந்து ஒர்க்கிங் விமன்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெர்மிஷன் போட்டுட்டோ இல்லை ஆஃப் டே லீவ் போட்டுட்டோ தான் போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது க்ரௌடாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால் க்ரௌடு கம்மியாக இருக்கிற மாதிரி பிரான்ச்சாக பார்த்து அந்த மாதிரி பிரான்ச்சை சூஸ் பண்ணி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒன்று வீட்டு பக்கத்தில் இருக்க மாதிரி இல்லை ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து அது எப்படி வந்து மீட்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல்ல ஒர்க்கிங் விமன்ஸ் நான் வந்து 2 கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். நம்ம வந்து ஒர்க்கிங் விமன்ஸாக இருக்கோம் அப்படின்னா அவங்க எப்படி மீட்கிறது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, இல்லை எல்லா சினரையும் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க இல்லை ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க, அவங்களாம் எப்படி வந்து மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒர்க்கிங் விமன்ஸ்க்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். சேலரியில் வந்து 50-50 வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 50% சேலரி, இப்போ வந்து உங்களுக்கு சேலரி வந்துருச்சு ஓகேங்களா. சேலரி வந்தோடனே 50% அதாவது ரெண்டாக பிரிச்சுட்டு அதில் ஒன்று வந்து வந்த உடனே பேங்க்கில் வந்து லோன் அக்கௌண்ட்டுக்கு கட்டிடுங்க. இது எப்படின்னா நீங்கள் வந்து ஏன் நான் உடனே வந்து கட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த காசை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேறு எதுனா கண்டிப்பாக செலவு வரும். அதனால அந்த செலவுக்கு எடுத்து போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வந்த உடனே நீங்கள் வந்து கட்டிடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 20,000 நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா 10 10 ரெண்டை வந்து பிரிச்சுக்கோங்க. 1 10 வந்து எக்ஸ்பென்ஸ்க்கு வச்சுக்கோங்க, இன்னொரு 10 வந்து பேங்க்குக்கு கட்டிடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுங்களை கம்மி பண்ண முடியும். சரிங்களா? நம்ம வந்து ஆன்லைனில் நிறைய பார்ப்போம். இப்போ நிறைய வெப்சைட்ஸில் ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்து சும்மா எதனா பார்த்து நம்ம எதனா ஒன்று வந்து ஆர்டர் பண்ணால் கூட அப்படி இப்படின்னு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் செலவாயிடும். ஓகேங்களா? அதனால தான் இல்லை நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம எதனா வந்து சாப்பிட்றதுக்கு அப்படி இப்படின்னு எதனா செலவு பண்ணிவிடுவோம். அதனால பேங்க்குக்கு உடனே அந்த 50 ஸ்ப்ளிட் பண்ணி பேங்க்குக்கு கட்டிடுங்க. உங்களோட எக்ஸ்பென்ஸ்க்குன்னு 10,000 ரூபாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வேறு எதனா சேவ் பண்ணுறீங்களோ, எப்படி சொல்கிறது, இப்போ வந்து நீங்கள் ஒரு சிட்டு போடுறது, இல்லைன்னா வேறு எதனா சேவிங்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லைனா வந்து உங்கள் பசங்களோட ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணுறீங்க, எல்ஐசி போடுறீங்க, அந்த மாதிரி எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து இதில் பார்த்துக்கோங்க. இல்லை வீட்டு செலவு இருக்கிறவங்க கூட இதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் அப்படி தான் பிரிச்சுப்பேன். நான் வந்து வீட்டு செலவு பார்க்கணும், அது 10,000 ரூபாய் நான் பிரித்து வச்சுடுவேன். மிச்சம் 10,000 ரூபாய் தான் வந்து நான் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் வந்து கேள்வி கேட்பாங்க கொஞ்சம் பேர். ஓகேங்களா? அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க கிட்ட நீங்கள் எப்படி வந்து உங்கள் நகையை வந்து எடுக்கிறது அப்படின்னா, இப்போ 1,00,000 ரூபாய் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேங்க்கு வட்டி வந்து 687 ரூபா வரும்னு சொல்லி நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வட்டி வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா, இதை மட்டும் கட்டாமல் ஒரு 2,000 ரூபாய் வந்து மாதம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த 2,000 ரூபாய் நீங்கள் எப்படி கணக்கு காட்டணும் அப்படின்னா, இப்போ வந்து கேள்வி கேட்குறாங்க இல்லையா, ஓகே கேட்கட்டும், அவங்கள ஒரு மளிகை சாமானில் ஒரு 500 ரூபாய் போட்டு விட்டுருங்க, ஒரு காய்கறியில் 500 ரூபாய் போடுங்க, ஒரு பழத்தில் ஒரு 500 ரூபாய் போடுங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டமாக பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கணக்கு காட்டிடுங்க. இப்போ அன்னன்னைக்கு நீங்கள் கணக்கு எழுதுகிற மாதிரி அந்த மாதிரி நோட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வீட்டோட கணக்கு வழக்கெலாம் அதில் தான் எழுதி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து என்னோட யூஸ்க்காக தான், நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன், எனக்கு மாதத்துக்கு வீட்டுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து காட்டுறதுக்காக வேண்டி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் எல்லாத்துலேயும் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது. அந்த 2000 ரூபாய் வந்து நீங்கள் மாதம் வந்து பேங்க்குக்கு வந்து கட்டிகிட்டே வந்துடலாம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு லோன் அக்கௌண்ட்டு தனியாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் லோன் வைப்பீங்க பார்த்தீங்களா, அப்பயே வந்து ஒரு லோன் அக்கௌண்ட் நம்பர் வந்துடும். அந்த லோன் அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் எந்த பேங்க்லேருந்து வேணால் நீங்கள் கட்டிக்கலாம் அமௌண்ட்டு. ஓகேங்களா? இப்போது ஹஸ்பண்ட் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, உங்ககிட்ட தான் தராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதே 1,00,000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க, அதே வட்டி அப்படின்னா கூட நீங்கள் மாதம் வந்து 10,000 ரூபாய் வந்து கட்டலாம். ஓகேங்களா? அந்த 10,000 ரூபாய் வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் கோல்டு சீட்டோ இல்லை வேறு என்ன சேவிங்ஸோ போட்டிருந்தா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்காது. இன்கேஸ் நீங்கள் போன வருஷம் அதை பண்ணியிருந்தீங்கன்னா கூட, நீங்கள் கோல்டு சீட்டு சேவிங்ஸ் போட்டிருந்தா கூட உங்களுக்கு அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்திருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ இன்றைக்கி ரேட்டில் வந்து வாங்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் மாதம் மாதம் கட்டிகிட்டே இருக்கீங்க. அந்த 1,00,000 ரூபாய் வந்து 10 மாதத்துலேயோ 11 மாதத்துலேயோ அடைஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நீங்கள் அடைச்சிட்டா கூட அந்த 10,000 ரூபாய் நீங்கள் கட்டினதுல வந்து நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கோல்டு சீட் போட்டிருந்தா கடைசியாக எடுக்கும் போது இருக்க ரேட்டும் நீங்கள் முதல்ல வந்து வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா அந்த 1,00,000 ரூபாய்க்கு நகை, அந்த ரேட்டும் சேமாக இருக்க போகிறது கிடையாது. கரெக்டுங்களா? அதனால தான் நான் வந்து நகை வச்சு நகை வாங்குறது வந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் மாதம் மாதம் கரெக்டாக கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து நகையை வச்சு நகையை வாங்குறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். அதனால் கோல்டு சீட்டு கட்டுற மாதிரி மாதம் மாதம் நினச்சிக்கிட்டு 10,000 ரூபாய் கட்டிடுங்க.
ஏன்னா 10 மாதம் கழிச்சு கண்டிப்பாக நகையோட வேல்யூ ஏறி இருக்கும். 10லேருந்து 11 மாதத்துல நீங்கள் வச்ச நகையும் வந்து திருப்பிடலாம். சரிங்களா? இப்போது ஹஸ்பண்டோட ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இதுதான் வந்து நிறைய பேரோட பார்ட். நம்ம எல்லா இடத்துலையும் இங்கே தான் வந்து நிற்போம். இப்போ ஹஸ்பண்டோட ஏர்னிங்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம வந்து பார்ட் டைம் ஜாப் வந்து தேடணும் அப்படின்னு நினைப்பாங்க ஹவுஸ் ஒய்ஃபு. அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் வந்து தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் நான் வந்து எதுக்காக இன்னும் நான் ஜாப் பற்றி போடலை அப்படின்னா, ஏன்னா எனக்கு வந்து 1500 ரூபாய் லாஸ் தான் இருக்குது. நான் வந்து ஏமாந்து தான் போயிருக்கேன். ஒரு MLM மாதிரி ஒருத்தவங்க தெலுங்குக்காரங்க, ஓகேங்களா, வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சுருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து 349 கட்ட சொன்னாங்க. பே பண்ணால் உங்களுக்கு வந்து அன்றைக்கே கூட அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிடும் அப்படின்னாங்க. ஆனால் ஒரு ரூபா கூட வரல எனக்கு. அந்த மாதிரி MLM கிட்ட வந்து ஏமாந்துடாதீங்க. அது நம்ம தமிழில் கிடையாது, ஃபோன்லேருந்தே ஒர்க்கு ஜாபு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அது ஃபேக்கு தான். அந்த மாதிரி யாருன்னா ஏமாந்துருந்தீங்கன்னா அவங்க சொல்லுங்கள். இன்னொன்று வந்து 1200 வந்து லேப்டாப்பில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. எதுக்குன்னா வந்து லேப்டாப்லேயே வந்து உங்களுக்கு காப்பி பேஸ்ட் ஒர்க் மாதிரி தான் இருக்கும், டைப்பிங் ஒர்க் மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அதுவுமே எனக்கு வந்து நடக்கலை. எனக்கு அதுவுமே வந்து லாஸ் தான். ஏன்னா 1500 எனக்கு வந்து நஷ்டம் தான் ஆச்சு. அதனால தான் அது ரிலேட்டடாக என்னால் வீடியோ போட முடியல. இப்போ வந்து லேப்டாப் வந்து கண்டிப்பாக இருக்கணும். வேறு எதனா வேலை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்கிட்ட வந்து பர்சனல் லேப்டாப் கிடையாது. என் ஆஃபீஸ் லேப்டாப்பில் வந்து VPN connect பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து சப்போர்ட் ஆகாது. நிறைய வெப்சைட் வந்து பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி என்னால் ஒர்க்லாம் வந்து எடுத்து பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக லேப்டாப் வேணும். இன்கேஸ் நம்ம வந்து பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா எதனா கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கு லேப்டாப் கம்பல்சரி வேணுங்க. சரிங்களா? இப்போ என்கிட்ட லேப்டாப் கிடையாது. லேப்டாப் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டும் கிடையாது. அதனால் நான் வந்து ஃபோனில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. தினைக்கும் வந்து 300 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலான்றது ஃபுல் ஃபேக்குங்க. நம்பவே நம்பாதீங்க. நம்ம காசு வந்து அப்படியே என்ன சொல்கிறது, நமக்கு இது வந்து நான் வந்து வட்டியாவது கட்டியிருப்பேன் எதனா ஒரு நகைக்கு. எனக்கு வந்து அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏன் தான் இப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்காக வந்து இன்னொருத்தவங்களை ஏமாத்துறது, அந்த காசுலாம் எப்படி அவங்களுக்கு நிற்கணும்னு தெரியல. இந்த மாதிரி தயவு செஞ்சு வந்து ஏமாந்துடாதீங்க. நம்ம படிச்சிருந்தோம் நம்மளே வந்து இவ்வளோ ஏமாத்துறாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தா வந்து அப்படியே உண்மை மாதிரியே தான் இருக்குது. ஏமாறாதீங்க. ஏதோ சாபெல்லாம் விட விரும்பலை, விட்டுருங்க. சரி, ஓகே. இப்போ நான் வந்து என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் போட்டு இப்போ வந்து நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்களே அந்த மாதிரி நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட இ-காமர்ஸில் எப்படி எவ்வளோலாம் செலவாகும், இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கினா அது வாங்கி விற்கிற வரைக்கும் வந்து எவ்வளோ வந்து செலவாகும், என்னெல்லாம் வந்து தேவைப்படும், அதெல்லாமே நான் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அதுவும் வந்து வேணும், முதலீடும் வந்து வேணும். இன்வெஸ்ட்மெண்ட் நான் ரொம்பலாம் வச்சு பண்ண போகிறதில்ல. 5000 ரூபாயிலேருந்து 7000 ரூபாய் அவ்வளோதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து வருதான்னு பார்ப்போம். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து சக்ஸஸ் ஆகுமா இல்லைன்னா நமக்கு தெரியும். நம்ம வந்து யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து பண்ண முடியாது.
நான் ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் பிஸ்னஸ் தான் நினச்சேன். ஆனால் பேக் பண்ணுறதுக்கும் வந்து அந்த மிஷின்லாம் வந்து வேணும். கேக் பேக் பண்ணுறதுக்கு அந்த ஓடிஜி வேணும். என்கிட்ட வந்து அது இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் வந்து கொஷின் மார்க் தான். ஏன்னா அதுக்கு வந்து பிளேட்டு, அதுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கணும். அதோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும் கேக் பேக் பண்ணுறதுக்கு, ப்ரௌனி செய்கிறதுக்குலாம். அதே மாதிரி நிறைய பேரும் இருக்கிறாங்க. அதை வந்து நினச்சிட்டே இருக்கும் போதே நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் நான் வந்து சாரீ பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒர்க் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு எதனா பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் வருவேன். எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு டீட்டெயில்டு பிளானோட வரேன். நீங்களும் வந்து என்னோட சேர்ந்து ஏர்ன் பண்ணி சீக்கிரமாக வந்து நம்மளோட வச்ச Bank ல வச்ச நகையெல்லாம் வந்து சீக்கிரமாக எடுக்கணும். உழைக்கணுங்க. கண்டிப்பாக வந்து உழைச்சா மட்டும்தான் அந்த காசு நமக்கு நிற்கும். இந்த மாதிரி ஏமாற்றி தயவு செஞ்சு சம்பாதிக்காதீங்க. யாருன்னா அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து உஷாராக இருங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சம்பாரிச்சா அவங்களுக்குலாம் வந்து என்ன எப்படி நிற்கும்லாம் தெரில. சரி ஓகே. எனக்கு ஒரே இவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம வந்து ஒரு வேலை தேடுறோம் அப்படின்னும் போது அதில் வந்து ஏமாத்துறவங்க என்ன சொல்கிறதுனே தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த video. Bye bye, take care, happy savings.